கோவை மாவட்ட மக்களின் சார்பாக இங்கே ரயில் நிலையத்தை எப்படி மேம்படுத்துவது, அடுத்த கட்டத்திற்கு மக்கள் தொகை அதிகரிப்பின் காரணமாக அதிகமான பயணிகள் இங்கே வரத்து அதிகமான காரணத்தினால் இங்கே என்னென்ன அடிப்படை வசதிகள் செய்து அதே போல் ரயில் நிலையத்தை மேம்படுத்துவது எப்படி என்று இன்றைக்கு டிஆர்எம் அவர்கள் இன்றைக்கு சேலத்திலிருந்து ரயில்வே டிஆர்எம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் வந்திருக்கிறார், மாநகராட்சி ஆணையரும் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு கூட்டத்திலே இதுவெல்லாம் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. அதே போல் கோவையிலிருந்து திருச்செந்தூர், அதாவது மதுரை மார்க்கமாக தூத்துக்குடி திருச்செந்தூர் செல்லும் ரயிலும், அதே போல் தினசரி இரவில் வந்து கோவை டு பெங்களூர் செல்வதற்காக விரைவு வண்டியும் இங்கே கேட்கப்பட்டுள்ளது. அதே போல் மெமு வண்டிகள், அதே போல் சேலம் கோவை ஈரோடு வழியாக தினமும் வேண்டும் என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதே போல் பொள்ளாச்சி கோவை சர்வீஸ் வேண்டும் என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கைகள் எல்லாம் இங்கே விடப்பட்டிருக்கிறது. அதே போல் இங்கே அடிப்படை வசதிகள், அதிகமான எஸ்கலேட்டர் வேண்டும், அதிகமான கழிவறைகள் வேண்டும், அதே போல் குடிநீர் வசதிகளையும் அதிகரித்து தர வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு மக்களின் சார்பாக கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதே போல் மாவட்ட ஆட்சியரும் ஆணையாளரும் அவர்கள் சில கருத்துக்களை சொல்லி எப்படி இங்கே பொதுமக்கள் வந்து இங்கே அதிகமான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது, அதை குறைப்பது எப்படி என்றும் இன்றைக்கு நாங்கள் ஆலோசனை நடத்தினோம். அதையெல்லாம் இன்றைக்கு டிஆர்எம் அவர்கள் கனிவோடு ஏற்றுக்கொண்டு விரைவிலே கோவை ரயில் நிலையத்தை மேம்படுத்துவதாக இன்றைக்கு உறுதி அளித்துள்ளார். அவரும் மிக விரைவாக இது செய்து தருவதாக வாக்களித்துள்ளார்.
சார், சர்க்குலர் ட்ரெயின்
நன்றி.
போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்கு ஏதாவது
பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் கோரிக்கையா இருக்கு. சர்க்குலர் ட்ரெயின் கோயம்புத்தூர்லயே இன்டர் சர்க்குலர் ட்ரெயின் வந்து ரொம்ப நாள் கோரிக்கையா இருக்கு. அந்த கோரிக்கை சம்பந்தமா ஏதாவது சார்?
அதுதான் கேட்டிருக்கோம். இப்போ கோவை பொள்ளாச்சி, அதே போல் சேலம் ஈரோடு கோவை இதெல்லாம் வந்து கேட்டிருக்கோம்.
சரி,
பொள்ளாச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 4 முறை போயிட்டு வரணும், இதெல்லாம் நாங்கள் கேட்டிருக்கோம் மெமோ.
அதே மாதிரி வடகோவை சிங்காநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன் மேம்படுத்துறது.
தென் மாவட்டங்களுக்கு
அடுத்தது வடகோவை. இப்போ நாங்கள் அடுத்த ஆய்வு வந்து வடகோவையில் தான். இப்போ வடகோவை இப்போ இங்கே இருந்து புறப்படுற சில ட்ரெயின்களை வந்து வடகோவைக்கு மாற்றினால் போக்குவரத்து நெரிசல் இங்கே குறையும், அதையும் பேசியிருக்கோம். சில ரயில்கள் வந்து போத்தனூருக்கு மாற்றப்படுவதாக டிஆர்எம் சொல்லியிருக்கார். அதுவும் வரும்போது பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசல் ஓரளவு கம்மி பண்ணிக்கலாம்.
டைடல் பார்க் பொறுத்த அந்த டைடல் பார்க் ஏரியால ஒரு ஸ்டேஷன் போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை இருக்கு. அது சம்பந்தம்.
ஆமாம், அந்த கோரிக்கை கேட்டிருக்கிறாங்க, அதுவும் கொடுத்துருக்குறோம். பட் அது ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்குள் இருக்க வேண்டும் என்ற ஒரு அவங்களுடைய அந்த வழிமுறை காரணமாக அதை அவங்க ஆலோசித்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், தென் மாவட்டங்களுக்கு வந்து ட்ரெயினே இல்லை சார்.
அதுதான் கேட்டிருக்கோம். அதாவது மதுரை தூத்துக்குடி திருச்செந்தூர், அதாவது பக்தர்களுக்கும் சரி, அதே போல் தூத்துக்குடியில் வந்து தொழில் ரீதியாக இப்போ சரக்குகளை அனுப்புகிறவர்களுக்கும் வந்து இது ரொம்ப அதிகமான தேவை இருக்கிறது. தென் மாவட்டத்திலிருந்து இங்கே வந்து செல்கிறவர்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால் அதையும் நாங்கள் கட்டாயமாக வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதே போல் வேளாங்கண்ணிக்கும் இங்கிருந்து வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். வேளாங்கண்ணி அதாவது திருச்சி மார்க்கமாக வேளாங்கண்ணிக்கு செல்லும் பக்தர்களும் இங்கே அதிகமாக இருக்கிறதுனால் அதுவும் கேட்டிருக்கிறோம்.
சார், இந்த கொரோனா காலத்தில் சார், கொரோனா அதாவது நம்ம பத்திரிகையாளர்களுக்கு வந்து.